Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை சூப் எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த அகத்திக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட வயிற்றில் உள்ள புண்ணோ இல்லாட்டி வாயில் உள்ள புண்ணோ வந்து போயிடும். வாரத்துக்கு ஒருக்க அப்படின்னு நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து கால்சியம் சத்தும் நிறையா இருக்குது. தவிர வந்து நம்ம உடம்பையும் இது வந்து குளிர்ச்சியூட்டும். சரி வாங்க, இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். அகத்திக்கீரை 2 கைப்பிடியை வந்து நான் உப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் ஒரு 10 நிமிஷம். பொதுவாக கீரைகளை நம்ம உப்பு தண்ணியில் நம்ம ஊற வச்சு கழுவிட்டோம் அப்படின்னா அதில் ஏதாவது பெஸ்டிசைடு இருந்தாலும் அது போயிடும். அடுத்து வந்து அரிசி கழுவின தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் போல் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 7 எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு வந்து ஒரு 10 பல் எடுத்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பச்சை மிளகாய், அடுத்து மஞ்சத்தூள், அப்புறம் மிளகும் ஜீரகமும் கலந்து வச்சுருக்கேன். மிளகுத்தூளும் ஜீரகமும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அகத்திக்கீரையை வேக விட்டுடலாம். நம்ம வந்து அரிசி கழுவின தண்ணியை ஆட் பண்ணிக்குவோம். அடுத்து அதுலேயே வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூளும் சேர்த்துக்குவோம். அடுத்து வந்து மிளகுத்தூள், ஜீரகத்தூளும் சேர்த்துக்குவோம். உப்பு மட்டும் இப்போதைக்கு நம்ம சேர்க்க வேண்டாம். அடுப்பில் வந்து இதை ஏற்றிடுவோம். இப்போ வந்து கீரையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அகத்திக்கீரையும் இதை வந்து நம்ம வேக விட்டுருவோம். திறந்தே தான் வேக விடணும், மூடி வச்சு வேக விடக்கூடாது. இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ வந்து ஒரு 15-20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கீரை வெந்துருச்சு. வெந்தோடனே நம்ம இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கலக்கிக்குவோம். அடுத்து வந்து தேங்காய் பாலும் விட்டுக்குவோம். இப்போ வந்து கட்டி தேங்காய் பால் 1 கப் நான் வச்சுருக்கேன். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். ஆவி பறக்கிற அகத்திக்கீரை சூப் இல்லைன்னா அகத்திக்கீரை தண்ணி சாறு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இதே மெத்தடில் நீங்கள் வந்து முருங்கைக்கீரை இல்லைன்னா மணத்தக்காளி கீரையும் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வாய் வயிற்று புண்ணெல்லாம் வந்து சரியாயிடும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.